நம்ம ஒரு தீனா மியூசிக் டைரக்டர் அவர் பேசும்போது சொல்லிட்டு போனார், bhagyaraj அவர் சார்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடித்த, அதாவது ஒரு ஒரு ஹேபிட்டு, அதாவது ரொம்ப பிடிவாதம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னார். அது உண்மைதான். நான் சில விஷயங்களில் பிடிவாதமாக இருந்தேன்னா ரொம்ப பிடிவாதமாக தான் இருப்பேன். ஏன்னா நல்ல விஷயத்துக்காக தான் அது பிடிவாதமாக இருப்பேன். எனக்கு ஆகிரி ரஸ்தா படம் பண்ணும்போது எங்கள் டைரக்டர் படத்தை பண்ணிட்டாரு, அந்த படம் சக்ஸஸ், ஒரு கைதியின் டைரி. ஆனால் கிளைமேக்ஸு நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸ் இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுத்து எடுக்கணும், அப்புறம் செலவும் அதிகமாகும். அப்புறம் எங்கள் டைரக்டருக்கு அதில் அவருக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. அதனால் அவர் வேறு மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் எடுத்துட்டார். அது கமல் அவர்கள் வந்து குதிரையில் உட்காந்துருக்கிற மாதிரி வச்சு கிளைமேக்ஸ் பண்ணியிருந்தார். ஆனால் நான் வந்து பண்ண கிளைமேக்ஸ் வந்து அதை அவருக்கு எழுதி கொடுத்தேன். இது டெஃபினட்டாக நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. படம் சக்ஸஸ்ஸு சக்ஸஸ் ஆனால் மறுபடியும் அதை திருப்பி எடுக்கும்போது எதாவது மாற்றணுன்னா அது பிரச்சனை வந்துடும். இந்த வாங்கினவங்கெல்லாம் யோசிப்பாங்க, ஏன் நல்லா ஓடிச்சா அதை ஏன் மாற்றுறாரு, மாற்றிக்கிட்டு ஏதாவது பிரச்சனை ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த படம் வந்து நான் பண்ணும்போது நான் நினச்ச கிளைமேக்ஸ் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நான் தீர்மானமாக இருந்தேன். அதனால் அந்த கிளைமேக்ஸ் தான் நான் எடுக்கிறதுக்கு இது பண்ணேன். அது ஃபஸ்ட்டு டே அந்த கிளைமேக்ஸு ஷூட் பண்ண போகும்போது என்னுடைய ப்ரொடியூசர் அவர் பூர்ணச்சந்திரராவ் கார் விட்டு நான் இறங்கினோடனே வணக்கம் சார் அப்படின்னாரு. வணக்கம் சொல்லிவிட்டு ஷூட்டிங் போகிற முன்னாடி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு அப்போ அவர் சொன்னார், எனக்கு ஒரிஜினலாக உங்கள் டைரக்டர் பண்ணது அந்த சிவாஜி கிளைமேக்ஸ், சிவாஜி கெட்டப்பில் இருக்கார் ஹீரோ, அந்த கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் நீங்கள் வேற ஒரு கிளைமேக்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து இந்த செட்டுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் எப்போ நாற்பது முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இதுக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் அப்படிங்கிறது செலவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் முதல்லையே எனக்கு அது பிடிக்கும்னா இந்த ஆறு லட்சம் செலவு பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி வந்துடும், அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் செட்டு போட்டுட்டேன். அந்த ஆறு லட்சம் செலவு பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து தயவுசெய்து இது எடுங்க, சப்போஸ் அது சரியாக வரலன்னா எனக்கு வந்து அந்த கிளைமேக்ஸ் உங்கள் டைரக்டர் என்ன ஷூட் பண்ணியிருந்தாரோ அந்த சிவாஜி கெட்டப்பில் அதையே வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருங்க. அது என்ன இன்னொரு ஒரு ஒன்றரை ரூபா ஆகும், அவ்வளோதான், நான் பண்ணி கொடுத்துருங்க, நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது காசு செலவு பண்ணாமல் கூட சொல்கிறதுக்கு அந்த ப்ரொடியூசருக்கு உரிமை இருக்குது, ஏன்னா தயாரிப்பாளர் இல்லையா, அதனால் எங்கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கலாம், எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கலாம், கேட்டிருக்கலாம். ஆனால் செலவு பண்ணிவிட்டு அவர் வந்து இந்த வார்த்தை சொன்னார். இல்லை சார், உங்கள் பெருந்தன்மைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நம்பிக்கை அப்படிங்கிறது நான் ஒரு டெக்னீஷியனாக நான் நினைக்கிற கிளைமேக்ஸு அதை விட பெட்டராக வரும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு ஓகே சார்னு அப்புறம் உள்ளே போகிறேன். போனால் அந்த ஃபைட் மாஸ்டர் உள்ளே வர்றாரு.
அவர் வந்து அஜய் தேவன் அவங்க அப்பா, அந்த ஹீரோ அஜய் தேவனுடைய அப்பா வீர் தேவகன், அவர் பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர், ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவர் வந்து திடீர்னு sir if you don't mind அப்படின்னாரு. உள்ளே செட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என்ன அப்படின்னா, ஸோ that climax அச்சா கிளைமேக்ஸே, why you are changing the climax அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஷாக்கு. சி சிவாஜி கெட்டப்பில் வந்து அமிதாப் உட்கார்ந்தாருன்னா அங்கே நார்த்தில் வந்து அமிதாப் அந்த கெட்டப்போடு உட்காரும்போது அது அது தனி கிளாப்ஸு, தனி இது, why you are changing அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் அதிருப்தியோடு நீங்கள் வேலை பார்த்தா கிளைமேக்ஸ் எடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மைண்டில் அந்த கிளைமேக்ஸ் வந்துச்சுங்கும் போது இப்போ நான் சொல்கிற கிளைமேக்ஸ் நீங்கள் எப்படி எடுப்பீங்க? அதனால் உங்களுக்கு அதிருப்தியாக இருந்தால் நீங்கள் வேணால் அசிஸ்டண்ட்டை மட்டும் விடுங்க, நான் அவங்கள வச்சு நான் ஷூட் பண்ணிக்கிறேன். ஆ அச்சா ஓகே டீக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே சேர் போட்டு உட்காந்துட்டார். அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டு சொல்லிட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் உள்ளே போனதுக்கப்புறம் வந்து கேமராமேன் கோபால் ரெட்டி அவர் வந்து சார் ஏன் அனுக்கோதண்டி அப்படின்னு சொல்லி தெலுங்கில் ஆரம்பித்தார். என்னென்னா నాకేమో ఆ క్లైమాక్స్ చాలా నచ్చింది சார் அப்படின்னார். எனக்கு அந்த கிளைமேக்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிது, ஏன் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னு தெரியல. நான் சொன்னேன், கோபால் ரெட்டி உன்னை அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இங்கே எங்கே கோட்டை விட்டீங்கன்னா பாரு, அதனால் இதை நீ முழுசாக மனசில் இதுதான் கிளைமேக்ஸ் நினச்சி எடுக்கணும். இல்லை இல்லை அது ஓகே நான் கரெக்டாக பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு மனசில் தோணுச்சா அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னேன். என்னடா ஆளாளுக்கு இப்படி சொல்கிறாங்களேன்னு இதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து அமிதாப் அவர்கள் வந்தாங்க. வந்த உடனேயுமே அவர் சார் I am ready அப்படின்னாரு. ஷாட்டுக்கு ரெடி, what is ஷாட்னாரு. இல்லை அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. என்ன அப்படின்னாரு. எனி ப்ராப்ளம்னா? இல்லை ஒன்றும் இல்லை, சின்னது தான் ப்ராப்ளம்னா. கம் கம் அப்படின்னாரு. அப்புறம் சேரில் ரெண்டு பேரும் தனியாக போய் உட்காந்தேன். அப்புறம் நான் சொன்னேன், ப்ரொடியூசர் அதுதான் பிடிச்சதுன்ட்டார். அப்புறம் ஃபை அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் வீரதேவன் அவருக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்ட்டார். கேமராமேன் உள்ளே வந்தோடனே அவருக்கு இதுதான் பிடிக்குதுன்ட்டார். ஆனால் எனக்கு மட்டும் அவங்கள பற்றி கவலை இல்லை. என்னென்னா அவங்களுக்கெல்லாம் அந்த கிளைமேக்ஸ் பிடிச்ச ஆளு கூட இப்போ எடுக்கிற கிளைமேக்ஸு ஸ்க்ரீனில் தெரியாது. ஏன்னா அவங்க ரியாக்ஷன் என்னங்கிறது ஸ்க்ரீனில் தெரியாது. பட் நீங்கள் ஹீரோ, உங்களுக்கு ஒரு வேளை அந்த கிளைமேக்ஸ் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு நடிச்சிங்கன்னா அது ஸ்க்ரீனில் தெரியும் சார். அது எனக்கு படத்துக்கு வந்து ரொம்ப ட்ராபேக் ஆகி போகும். அதனால் நீங்கள் என்ன ஏதாவது மைண்டில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. அப்போது amitabh bachchan வாது சொன்னார், சார் எனக்கும் அந்த கிளைமேக்ஸ் பிடிச்சிருந்தது. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னென்னா உங்கள் மனசில் என்ன கிளைமேக்ஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அது தெரியாமல் இந்த கிளைமேக்ஸையும் அந்த கிளைமேக்ஸையும் நான் எப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறது? ஸோ உங்கள் கிளைமேக்ஸ் தெரியாமல் நான் கம்பேர் பண்ண முடியாது இல்லையா?
ஸோ அதனால் நான் வரும்போதே அந்த கிளைமேக்ஸை மறந்துட்டேன். உங்கள் கிளைமேக்ஸுக்கு இந்த ஹீரோ ரெடியாக இருக்கேன், இதுதான் கிளைமேக்ஸுன்னு நான் நடிக்க போகிறேன், அதை பற்றி என்னை பற்றி கவலையே படாதீங்க, you please carry on அப்படின்னாரு. இது போதும் சார் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு அப்புறம் நான் ஷூட் பண்ணேன். அப்புறம் ஷூட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து ரஷ் எல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து அமிதாப் அவர்களும் அவர் கூடவே வீரதேவனும் புறப்பட்டேன். ஏன்னா அவர் எடுக்கலை, அவங்க அசிஸ்டன்ட் விட்டு தான் கிளைமேக்ஸ் எடுத்தேன். அவரும் ரெண்டு பேருமே எல்லாம் புறப்பட்டு வந்தாங்க. அப்புறம் நம்ம இங்கே குட்லக் தேட்டர் தான் வச்சு அந்த எடிட் பண்ணி போட்டு காமிச்சேன். போட்டு காமிச்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டு amitabh bachchan பார்த்துன்னு this க கிளைமேக்ஸ் is அச்சா கிளைமேக்ஸ் பகுத் அச்சா அப்படின்னு கை கொடுத்தாரு. உடனே வீரதேவன் வந்து அவரும் வந்து yes yes really this climax is nice sir அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா பிடிவாதம் பிடிச்சேன் நான், இத்தனை பேர் சொல்லிங்க கூட நான் பிடிவாதம் பிடிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம், என் மனசில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னுடைய நம்பிக்கை வந்து நான் நினச்சி இந்த கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டாக நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு எங்கள் டைரக்டர் யார் மாற்றி எடுத்தாரோ அவரே வந்து, என்னையா அது நீ சொல்லும்போது நான் அவ்வளோ பெருசாக ஃபீல் பண்ணல, இப்போ படம் பார்த்தா எனக்கே சோக்கிங்காக இருக்கியா, நான் இவ்வளோ நல்ல கிளைமேக்ஸ் மிஸ் பண்ணிட்டணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எங்கள் டைரக்டர்கிட்டேருந்து ஒரு வார்த்தை வரணும் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி பிடிவாதம் அப்படிங்கிறது நல்ல விஷயத்துக்காக பிடிக்கிறது தப்பு இல்லை. இங்கே ஒவ்வொருத்தருமே என்ன மாதிரியே பிடிவாதமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த ப்ரொடியூசர்லேருந்து என்ன செலவானாலும் பரவாயில்ல. பாருங்கள், அவர் சேரில் உட்காந்துருக்கும் போதெல்லாம் உங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சது இல்லை, இது ஒரு கோடியோடு நிற்குமா, இதுக்கு மேலேயும் போகுமா, என்ன இழுத்து விட்டுருவாங்களா, எங்கே போய் முடிய போதோ அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் நான் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இருந்தாலும் பல்ல கடிச்சிக்கிட்டு பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு அப்படி தான் அதுக்குள்ளே ஆனந்த் வந்து சொன்னார், எனக்கு ஒன்றும் மிச்சமெல்லாம் வைக்கல, கரெக்டாக கொடுத்துட்டாங்க, என்ன பேசினாங்களோ அதை கொடுத்துட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது, அவ்வளோதான். ஆனால் நான் வந்து என்னென்னா அங்கே ஷூட்டிங் வந்த வர்ற அன்றைக்கி நான் கை வீசிட்டு வந்துட்டேன்னா எனக்கு நமக்கு அங்கே தர வேண்டியது பெரிய அமௌண்ட் இருக்குது, கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டேன். சாயங்காலம் ஷூட்டிங் வரைக்கும் அப்படியே பார்க்குறேன், ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொருத்தரையாக பார்க்குறேன், ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அப்புறம் நைட்டு படுத்து தூங்கி காலையில் புறப்படுறதுக்கு முன்னாலேயாவது வருவாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் செக்கு வேணா கொடுக்குறோமே அப்படின்னு ஆரம்பம். என்ன செக்கு கொடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் எனக்கு புரியலையே அப்படின்னு. ஏன்னா சினிமாவில் செக்கு பற்றி தெரியுமில்ல எல்லாத்துக்கும். அப்புறம் நான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் வந்து சொன்னார், சார் உண்மையிலேயே அப்படின்னா. அப்புறம் நான் அதுக்கு முன்னாலேயே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங்கில் இருக்கிற ப்ராப்ளமெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் சரி கஷ்டப்பட்டு தான்டா அப்படின்ட்டு, இல்லைங்க உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் என்ன நான் வந்து ஒரு நம்பிக்கையோடு வந்து கையில் காசு வந்துடும்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு வண்டி வேறு எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் கூட வந்துட்டான், அதுக்கு பெட்ரோலுக்கு காசு இல்லை, கொஞ்சம் அதை மட்டும் கையில் காசு கொண்டு வராம விட்டேன், இங்கே வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் அதை மட்டும் பண்ணியிருக்கேன். ஐயோ சாரி சார் சாரி சார்ன்ட்டு அப்புறம் அந்த பெட்ரோலுக்கு கொண்டு வந்து காசு கொண்டு வந்து கொடுத்தாரு இல்லையா.
டீசல். ஸோ அந்த அளவுக்கு வந்து சோதனைகளை வந்து அவங்க சந்தித்தாங்க. பட் அதுக்கப்புறம் நான் வந்து ஒவ்வொன்றும் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு நடிக்க வந்தது ஒரு நாள் கழிச்சிட்டு தான், அவ்வளோதான் நடிப்பு. ஒரு நாள் இருந்து ரிஹர்சல் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு தெரியுது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிய போகிறது இல்லைன்னு. அதுக்கு முன்னால் எவ்வளோ நாள் உட்காந்து அதை பற்றி பேசணும், அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட இது ரிலீஸ் வரைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்கும், ப்ரொமோஷன்ஸாக அது இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய கஷ்டங்களை பூரா பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இந்த கால் ஷீட்டு தான் அதிகமாக இழுத்துருச்சு. ஆனால் என்னென்னா ஒன்றில் உள்ளே வந்துட்டோம், அது நல்லபடியாக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கும் போது இவ்வளோ பணம் முதலீடு பண்ணியிருக்காங்க, உழைப்பு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய டீம் ஒர்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அதுக்காக நம்ம வந்து எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடைசி வரைக்கும் கூட அந்த சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இருந்துட்டேன். அதே மாதிரி பாண்டியராஜன் வந்து பேசும்போது கூட அவனு சொன்ன அப்படி என்னமோ எங்கள் டைரக்டர் ஒன் எயிட்டி டிகிரி அந்த டிகிரி இந்த டிகிரின்னு. உண்மையில் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியாது. பேசிக்காக ஒரு அவ்வளோதான் தெரியும். சினிமா எப்படி ஷூட் பண்ணுறது, எப்படி ஷாட் வைக்கணும், தப்பு இல்லாமல் எப்படி வைக்கணும், லுக்கெல்லாம் குழப்பம் இல்லாமல் அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் என்னென்ன சினிமாவில் ஒரு மனுஷன் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும்னா ரொம்ப கஷ்டம், ஆயுஸ் பத்தாது. அது மாதிரி சினிமாலையும் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் உள்ளே வரணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் வந்து வேலை பார்க்கும்போது எங்கள் டைரக்டர் வந்து அவர் டூயல் ரோல் படமே எடுக்கலை, எந்த படமே டூயல் ரோல் படம் எடுக்கலை. அவர் எடுத்த படம் நான் வந்து வேலை பார்த்து தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக மூணு படம் தான். ஃபஸ்ட்டு படம் வேலை பார்த்த பதினாறு வயதுல, அப்புறம் கிழக்கே மூண்டையில், அப்புறம் சிவப்பு ரோஜாக்கள். அது சிவப்பு ரோஜாக்கள் முடிஞ்சோடனேயுமே அடுத்து புதிய வார்ப்புகளுக்கு வந்துட்டார். அப்போ நானே ஹீரோவும் வந்து என்னையும் ஹீரோவை போட்டார், டைலாக் ரைட்டர். அதனால் அனுபவங்கள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்த அந்த மூணு படம் தான். ஸோ இப்போ இதில் டூயல் ரோலு நான் தான் கதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், டைரக்டர் கொடுத்துட்டேன். ஏன்னா kamal haasan அப்படிங்கும்போது எங்கள் டைரக்டர் காம்பினேஷன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் bhagyaraj ஸ்கிரிப்ட் பண்ணுறாங்க போது நல்லா நல்லா ஒரு வெயிட்டான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும்னு சொல்லி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ டூயல் ரோல் எப்படி எடுப்பாங்க என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு அனுபவம் இல்லை. ஆனால் டூயல் ரோலில் நான் ரெண்டு சீன் வச்சுருந்தேன். எங்கள் டைரக்டருக்கு வந்து டூயல் ரோல் பிடிக்கல, அதனால் டூயல் ரோல் சம்மந்தப்பட்ட சீன் விட்டார். அந்த கிரேவியால் எடுத்த சீனெல்லாம் வந்து எங்கள் டைரக்டர் விட்டார். போயா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டூயல் ரோல்னா. சார் டூயல் ரோல்னால ரெண்டு பேரும் எப்போ சந்திப்பாங்க, எங்கே சந்திப்பாங்க, என்ன ஆக போகுதுங்கிறது தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு டூயல் ரோலில். அதை வந்து வேண்டாம் எப்படி அப்படின்னா அவருக்கு அது பிடிக்கல, எடுக்கல. ஆனால் நான் எனக்கு எடுத்தால் அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுக்கப்புறம் அந்த சீன் எப்படா எடுக்க போகிறோன்னு, ஏன்னா நமக்கு அனுபவம் இல்லையேன்னு சொல்லிட்டு எனக்கு துக்கு துக்கு துக்குன்னு உள்ளே துடிச்சிக்கிட்டே இருந்தேன், பயத்தோடையே இருந்தேன். கரெக்டாக அந்த டேட் வந்துடுச்சு, ஷூட்டிங் எடுக்க போகிறோம். அப்போது ஹீரோ அமிதாப்ஜி வந்துட்டார், கேமராமேன் கோபால் ரெட்டி, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே டைலாக் பேசிக்கிட்டு இருக்காங்க. Okay, we are going to take mass ஷாட்டும் okay அப்படின்னு சொல்லி டூயல் ரோல் மாஸ் ஷாட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு which is convenient அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு அவர்கிட்ட, cameraman sir we will go by light mask sir அப்படின்னு. No Gopalji, I want dubbing.
நோ லைட் மாஸ்க் அப்படின்னா. இல்லை இல்லை டப்பிங் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக, எனக்கு லைட் பண்ணால் தான் செட்டுக்குள்ளே எனக்கு ஈஸியாக நல்லா இருக்குங்க சார் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரும் இந்த மாஸ்க்கா அந்த மாஸ்க்கான் இருக்கா, எனக்கு ரெண்டு மாஸ்க்குமே தெரியாது. அப்புறம் ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் கடைசியில் என்ன திடீர்னு என்ன பார்த்தாங்க, why we are arguing, he is the captain of the ship, let him, we will ask him, let him decide அப்படின்னாரு. எங்கிட்ட வந்துட்டு சார் which you like அப்படின்னு அமிதாப் கேட்டார். This mask or thus மா that mask அப்படின்னாரு. எனக்கு தெரியலன்னு சொன்னால் ரொம்ப அவமானம். போ என்ன பண்ண தெரியல. நான் உடனே அமிதாப்ஜி கிட்ட சொன்னேன், which you prepare because you are going to act, உங்களுக்கு எது ப்ரிப்பேர் பண்ணுறீங்க சொல்லுங்க என்ன. சார் I will go டப்பிங்னா, then we will go அப்படின்ட்டேன். அப்புறம் டைரக்டரே ஓகேன்ட்டாரு அப்படின்னு சொல்லி அமிதாப்ஜி டைரக்டரே ஓகேன்ட்டாரு, we will go அப்படின்னாரு. இப்போ அப்படியே குறு குறு குருன்னு பார்த்துருக்கேன், லைட் மாஸ்க்னா என்ன, டப்பிங் மாஸ்க்னா என்ன அப்படின்ட்டு. அப்போ டப்பிங்னா என்ன அப்படிங்கிறத ஒரு கவரேஜ் பண்ணிட்டு முதலே ஒரு ஹீரோ மாதிரி இவர் பேசுகிறது பேசிடுவார், இன்னொரு கேரக்டர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் கவுண்டர் கொடுக்க சொல்லி பேசிட்டு அதை மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி அந்த டப்பிங் மாஸ்க், ஓ இதுதான் டப்பிங் மாஸ்க்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். அடுத்து இன்னொரு தடவை ஷூட் பண்ணும்போது இப்போ கேமராமேன் அவர்கிட்ட சாய்ஸ் கேட்குறாரு, now we will go for light mask please Amitji அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஓகே அப்படின்ட்டார் அவர். இப்போ லைட் மாஸ்க்குன்னு என்னென்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுமே வந்து எனக்கு தெரியல. ஆனால் தெரியலன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? சில விஷயங்கள் அதை கற்றுக்கிறதுக்கு நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலையை யூஸ் பண்ணிக்கணும். தெரியல அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அப்புறம் நம்ம அங்கே உட்காந்துருந்தாலும் இவர் என்ன பார்க்குறாரு அப்படிம்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே சினிமாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சமாச்சாரங்கள் தான். இதில் வந்து பாண்டியராஜ் அழகாக சொல்லிட்டு போனான். அதாவது ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது அதை வந்து கண்டிப்பாக ஓடணும், எந்த காரணம் கொண்டும் மிஸ்டேக் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு டைரக்டனுடைய முதல் படம் டைரக்டனுடைய ஒரு இதாக இருக்கும். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் அவர் நம்ம சிவா வந்து அதை பற்றி கவலையே படல. நான் எடுக்கிற படம் எனக்கு பேர் வாங்கி கொடுக்கணும், நான் ஒன்று தொட்டது அது வந்து என்னை வந்து இந்த விஷயத்தை தைரியமாக அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய லட்சியமாக இருந்தது. அதனால் ஒரு ரிஸ்க்கான ஒரு கதை, டைம் லேப்ஸ் அப்படிங்கிறது அந்த அதெல்லாம் சொல்லும்போது சயின்ஸ் ஃபிக்ஷனாக அவர் சொல்லும்போது எனக்கு வந்து சரி ஓகே ஒன்று டிசைட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் வரும், இந்த மாதிரிலாம் சயின்ஸில் வந்து விஞ்ஞான முன்னேற்றங்கள் இப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, இதெல்லாம் வரும் அப்படிங்கிறத வந்து நான் கண்கூடாக பார்த்தேன். என்னென்னா ஸ்கூலில் படிச்சுட்டு வரும்போது இந்த கன்னித்தீவு கதை எப்பவுமே சிந்து பாத்து கதை ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் தினத்தந்தியில். அதில் அந்த மந்திரவாதி மூசா வந்து ஒரு கண்ணாடிக்கு முன்னால் அப்படி ஒரு பொடி எடுத்து இப்படி வீசுவான், சிந்துபாத் எங்கே வந்துட்டுருக்காரு இப்போ காமி அப்படின்னு சொன்னோம்னா அதில் அப்படியே ஒரு இதோட சிந்துபாத் வர்றாரு, எந்த கடலில் எங்கே வந்துட்டுருக்காருன்னு சொல்லி வர்றாருன்னு. என்னடா கண்ணு உள்ளதை உள்ளபடியே காட்டு மாய கண்ணாடி அப்படின்லாம் சொல்லி சரி கதை அவ்வளோதானே அப்படின்னு. அது எப்போ நான் வந்து மூணாம் கிளாஸு நாலாம் கிளாஸ் அப்போ அந்த க அந்த கதையெல்லாம் படிக்கிறது பார்பர் ஷாப்பில் போய் போய் அதை படிச்சுட்டு தான் ஸ்கூல்லேருந்து வருவேன். இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகும்போது அதை படிச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் நாளாக நாளாக அப்படியே பார்த்தோம்னா அப்புறம் டிவின்னு ஒன்று வந்தது. ஆஸ்திரேலியாவில் மேட்ச் நடக்குது, இங்கே ஆன் பண்ணால் ஆஸ்திரேலியா மேட்ச் இங்கே பார்க்குறோம். அடே அன்னைக்கே நம்ம கன்னித்தீவு கதையில் வந்து அந்த மாயஜால கண்ணாடின்னு சொன்னாங்க, அதுதான் இன்றைக்கி வந்திருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி சாதாரணமாக படம் பார்த்துருக்கும்போது அந்த ராமாயணம் மகாபாரதம் இந்த கதையெல்லாம் நடக்கும்போது ஃபைட்டு சீன் வரும். அப்போ இங்கிருந்து ஒருத்தன் ஒரு ஏரோ விடுவான், அது அப்படியே நெருப்பை கக்கிட்டு அந்த அப்படியே ஏரோ போய்கிட்டே இருக்கும். அப்புறம் அங்கிருந்து ஒருத்தன் வந்து ஆப்போசிட்டில் ஒரு ஏரோ விடுவான், அது அப்படியே தண்ணியை வந்து பீச்சிட்டு வந்துட்டுருக்கும். இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மோதி ரெண்டுமே விழுவும் கீழே. அப்போ இன்னும் ஏரோ அவ்வளோ கரெக்டாக அடிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எங்கே நடக்கிற கதை, சரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வார் வந்தது. வார் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அமெரிக்காக்காரனும் ஈராக் சதாம் ஹுசேன் அவங்க கூட சண்டை வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவன் ஒரு மிசைல் இங்கிருந்து அனுப்புகிறான் கிரவுண்ட்லேருந்து, அவன் ஷிப்பில் இருந்து ஒரு மிசைல் அனுப்புகிறான். டிவியில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக அது வருது, இதுவும் வருது, ரெண்டும் டம்முன்னு அடித்து ரெண்டுமே விழுகுது. ஸோ என்னைக்கு அம்பு விடும்போது நம்ம வந்து இது நடக்குமா, இதெல்லாம் என்னடா ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு நினச்சோம். அது கண்ணுக்கு முன்னாலேயே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உண்மையிலேயே என்னெல்லாம் நம்ம மனிதன் கற்பனை பண்ணானோ பின்னால் கண்டிப்பாக ஒரு நாள் விஞ்ஞானமாக வரும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வரைக்கும் எல்லோரும் ஒத்துக்கிட்ட ஒரு சமாச்சாரம். ஸோ அதனால் சிவா வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த கதையை கேட்கும்போது நம்மளே கண்ணுக்கு முன்னால் பார்த்து இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன படமாக எடுத்திருக்காரோ அதை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து அந்த ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து ஏற்கனவே வந்துடுச்சு, இன்னொன்று வந்து இப்போ அவர் என்ன எடுத்துகிட்டு இருக்காரோ இது பாதி ப்ராசஸிங்கில் இருக்குது இல்லையா. ஸோ அந்தளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கும்போது அப்படி தான் கொஞ்சம் நமக்கு இது கிடச்சிதுன்னு சொன்னால் போதும், அதுக்கப்புறம் மீதி நம்ம வந்து கற்பனை பண்ணி நம்ம பண்ணுவோம். ஸோ அதனால் அவர் வந்து இதை வந்து முதல்ல எடுக்கணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணதுங்கிறது இருக்குது பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டு டைரக்டராக அவர் அவர் கூட இருந்தவங்கெல்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க. அதை வந்து இவர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இவர் நடிக்கணுங்கிற ஆசையில் வந்து இவர் வந்து சிக்கிட்டார். சிக்கிட்டா கூட ஒரு வார்த்தை கொடுத்துட்டோம் சிவாவுக்கிட்ட, நம்ம வந்து நம்ம தான் கேட்டோம், அவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரிஸ்க் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிஸ்க் எடுத்துகிட்டு இது பண்ணார். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த டோட்டல் டீமுக்கு வந்து எல்லாரும் எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணாங்க. நிச்சயமாக நாளைக்கு பத்திரிக்காரங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது ஒன்று. நான் எப்பவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். என்னென்னா அந்த இது Expect the best, prepare for the worst, you will be more happy even it is you get the least அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எதிர்பார்க்குறது வந்து கண்டிப்பாக பெஸ்ட் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அப்புறம் வந்து நீ இல்லை ஒரு வேளை மோசமாக ஏதாவது வந்தால் கூட ரெடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோ அப்படிமா. அப்போ இருக்கிறதுலே லீஸ்ட் கிடைச்சா கூட நீ இதெல்லாம் ரெடியாக இருந்தீங்கன்னா அது உனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அதுதான் நான் சொல்லுவேன். அதனால் ரெகனைஸ் ஆகிறதுங்கிறது வந்து இப்போ ஒவ்வொரு படமுமே சொல்லுவேன், கிளைமேக்ஸு அப்படிங்கிறது வந்து இப்போ விக்ரமுக்கு ஒவ்வொரு படமுமே கிளைமேக்ஸாக தானே இருந்திருக்கும். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம chiyaan vikram வந்து இதுதான் நம்ம லைஃப், இது இப்படி வரப்போகுது அப்படி வரப்போகுதுன்னு எத்தனை படம் ஒரு ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஸோ அவருக்குன்னு ஒரு டைம் வரும்போது அந்த டைம் வந்தது. அது வரைக்கும் அவருடைய எஃபர்ட்டு அவருடைய இது அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்ததுனால கரெக்டாக அந்த டைம் வரும்போது ஒர்க் அவுட். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த படம் அப்படிங்கிறது இது சயின்ஸ் ஃபிக்ஷனுங்கும் போது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு ஃபேக்ட்ரு. ஆனால் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய இதையும் வந்து டேலண்ட்டையும் வந்து கண்டிப்பாக ஜனங்க ரெக்கக்னைஸ் பண்ணிக்குவாங்க. இது என்னன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்டஃப்பாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு பின்னால் நீங்கள் அடிக்க போகிற கோலுக்கு வந்து இது வந்து உத்தரவாதமாக இருக்கும். அதனால் இந்த டீமில் நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து இது ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறதுங்கிறது பின்னால் நம்மளுடைய சுயநலம் தான் கஷ்டப்படுறதுங்கிறது. ஆனால் அது ஒற்றுமையோடு கஷ்டப்படுறது இருக்குது பாருங்கள், அந்த கூட்டு முயற்சி அந்த ஒற்றுமை இருக்க அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நிச்சயமாக பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய அந்த உழைப்புக்கும் கூட்டு முயற்சிக்கும் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் இருக்கும், அதை செய்வாங்கன்னு நம்புகிறேன். எல்லாத்துக்கும் என்னுடைய அட்வான்ஸ். நான் இதில் ஒன்று என் பேர் தான் பெருசு பெருசாக போட்டு வச்சுட்டாங்க, k bhagyaraj k bhagyaraj, ஏன்னா மாட்டினா நீ தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே கதை எழுதுனது, வசனம் எழுதுனது, டைரக்ஷன் பண்ணுறது எல்லாம் அவங்க. என்னை கடைசியில் தான் நடிக்குவான்னு சொன்னாங்க. நான் அப்பவும் சொல்கிறேன், என்ன என் பேர் பெருசு பெருசாக அப்படி போட்டு போட்டு வச்சிடுறீங்க, நான் இதில் என்ன பண்ண, ஒன்றுமே பண்ணலையே, நான் நடிக்க தானே செஞ்சேன், வேறு என்ன பண்ணேன் அப்படின்னா, இல்லை இல்லை இருந்தாலும் நீங்கள் இருக்கணும், நீங்கள் இருக்கணும். சரி வாங்கிக்கிறதுக்கு நம்ம இருக்கணுமா என்னன்னு தெரியலையே, இப்படி நம்ம பேரை முழுசாக போடுறாங்களே பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பயர் ஆகிறதுக்கோ இல்லை உங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டுக்கோ என்னுடைய இது வரைக்கும் நான் என்னுடைய சர்வீஸ் வந்து யூஸ் ஆகிருந்துருக்கலாம். அதனால் அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய திறமைகளுக்காகவும் உங்களுடைய முயற்சிகளுக்காகவும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.